வணக்கம், இது bhavani amma samayal. Deepavali வேறு நெருங்கிட்டே இருக்குது. நம்ம சேனலில் இனிமேல் காரம் ஸ்வீட்டு எல்லாமே பண்ண போகிறோம். அதனால நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னாக்கா எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மொறு மொறுன்னு சோமாஸ் பண்ண போகிறோம். சோமாஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு கப்பு மைதா எடுத்துக்கிறேன். கப்போ இல்லை பவுலோ எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட்டு நம்ம மைதா அளகிறது தான் நம்ம மற்ற எல்லாமே நம்ம அளந்து எடுத்துக்கணும். இந்த மாவு கூட ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு கால் டீஸ்பூன். இதில் ரெண்டு ஸ்பூன் காய்ச்சின எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்படியே கலர முடியாது, சூடாக இருக்கும். அதனால் ஸ்பூனில் ஃபஸ்ட்டு கலரி வச்சிடணும். இப்போது இந்த ஸ்பூனில் கலரிட்டு கையில் பிசைஞ்சிக்கணும். நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம், நெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் பிடிக்காதவங்க இந்த மாதிரி ஆயில் சேர்த்துக்கலாம். காய வச்சு சூடாக சூடு பறக்க ஊற்றணும், சுருன்னு இருக்கணும் எண்ணெய். இது எதுக்கு ஊற்றுறோன்னா, இந்த மேல் மாவு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், பொறு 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 பொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் காய்ச்சி ஊற்றணும். இந்த மாவை வந்து நல்லா இப்படி திருகி திருகி பிசையணும். நம்ம ஊற்றிக்கிற எண்ணெய் உப்பு எல்லாம் எல்லா மாவுலேயும் நல்லா கலந்து இருக்கணும். அதனால மாவை இந்த மாதிரி பிசையணும். பிசைஞ்சு திருகி திருகி பிசையணும். நல்லா இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிட்டு இப்படி பிடிச்சி பார்த்தா இப்படி கொழுக்கட்டை மாதிரி இருக்கணும். உதுத்தா மாவாக இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ அடுத்தது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கணும். தண்ணி மொத்தமாக ஊற்றக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசையணும். நம்ம சப்பாத்தி மாவு பிசையும் இல்லையா, பூரி மாவு மாதிரி நல்லா டைட்டாக பிசையணும். லூஸாக பிசையக்கூடாது, டைட்டாக இருக்கணும். நல்லா இந்த மாதிரி பூரி மாவு மாதிரி நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கணும். இது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். தட்டு போட்டு மூடிடலாம். தட்டு இல்லைன்னா ஈர துணி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ அடுத்து சோமாசுக்குள்ளே வைக்கிற பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா உருகிடுச்சு. இதில் ஒரு இருபது முந்திரி உடச்சி வச்சிருக்கிறேன். இதை வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கும் தான் இது கூட ஒரு இருபது திராட்சை சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா சவந்து வந்திருக்குது. திராட்சையும் நல்லா பபுள்ஸ் நல்லா பெருசு பெருசாக வந்துருக்குது. இந்த டைமில் தனியாக இதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த நெய்யிலேயே முக்கால் கப்பு தேங்காய் துருவி வச்சிருக்கிறோம். இதை சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இந்த நெய்யில் தேங்காய் போட்டோமாக்கா வாசனை கம கமன்னு இருக்கும். பச்சை வாசனை போயிட்டு இந்த தேங்காய் வந்து இந்த மாதிரி பொன்னிறமாக வரணும். வதக்கிட்டு இது கூட ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கணும். நம்ம எதில் மாவு வளர்க்குறோமோ அந்த கப்புலேயே நம்ம ரவையை சேர்த்துக்கணும். ஆல்ரெடி இது வறுத்த ரவை தான், இருந்தாலும் இதை ஒரு வாட்டி வறுத்து எடுத்துக்கலாம்.
தீ குறைவான தீ தான் இருக்கணும், அதிகமாக வச்சோமா தீஞ்சிரும். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். இறக்கிட்டு இப்போ இது கூட வந்து சர்க்கரை சேர்க்கணும். சர்க்கரை வந்து அவங்கவுங்க இனிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்க்கலாம். சர்க்கரை அதிகமாக வேணும்னு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப்பு தான் சேர்த்துருக்குறேன். இதை கலந்துக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் சர்க்கரையை போடணும், இல்லைன்னா அது வந்து பாகு மாதிரி மெல்ட் ஆகிடும். இப்போ இது கூட வந்து நம்ம வதக்கி வச்சிருக்கிற முந்திரியும் திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு வேணும்னா நட்ஸ் இன்னும் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், பாதாம் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க விருப்பம் தான். அவ்வளோதான். இதை கலந்து வச்சிட்டோமா நமக்கு சோமாஸுக்கு வைக்கிற பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. பூர்ணம் ரெடி பண்ணியாச்சு சோமாஸுக்கு. இப்போ அடுத்தது வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிற மாவை மறுபடியும் கொஞ்சம் பிசையணும். பிசைஞ்சிட்டு மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கணும். நம்மளுக்கு எந்த சைஸ் சோமாஸ் தேவையோ அந்த அளவு உருட்டிக்கலாம். இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு எல்லா மாவும் உருட்டி வச்சாச்சு. இப்போ நம்ம சோமாஸ் தேய்ச்சிக்கலாம். இதில் வந்து ஒன்று எடுத்துக்கிறேன். ஒரு உருண்டை நல்லா மாவில் நல்லா டிப் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டு நல்லா மெலிசாக தேய்க்கணும். நம்ம எவ்வளோ மெலிசாக தேய்க்கிறோமோ அப்போ தான் சோமாசு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப மெலிசாக தேய்க்கணும். நம்மளால் எவ்வளோ மெலிசாக தேய்க்க முடியுமோ பேப்பர் மாதிரி இருக்கணும். நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கணும். எப்படி இருக்கணும்னா இந்த பாருங்க, கையே தெரியுது பாருங்க, இந்த மாதிரி மெலிசாக இருக்கணும். தேய்ச்சிட்டு நம்ம அச்சில் வச்சிட வேண்டியது தான். அச்சில் வச்சுட்டு இந்த கையை இப்படி ப்ரெஸ் பண்ணோமா அப்போ தான் பூர்ணம் வைக்கிறதுக்கு நமக்கு நம்ம வாட்டமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து தண்ணி தொட்டு இந்த ஓரத்தில் கொஞ்சம் தொட்டுடணும். அப்போ தான் ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். எண்ணெயில் பொரிக்கும் போது உள்ளே இருக்கிற பூர்ணம் வெளியே வராது. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பூர்ணம் எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம மடிச்சிட வேண்டியது தான். நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். வச்சுட்டு இந்த ஓரத்தெல்லாம் அப்படியே எடுத்துடணும். மிச்சம் இருக்கிற மாவை எடுத்துடணும். இது எல்லாம் சேர்த்து மறுபடியும் தேய்ச்சிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருக்குது. பிகினர்ஸ் கூட இது ஈஸியாக பண்ணலாம். அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லாம் தேய்ச்சிடலாம். இதே மாதிரி சோமாஸ்லாம் தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெயும் காஞ்சிட்டு இருக்குது. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி தான் மிதமான சூட்டுக்கு வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ சோமாஸ் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
நம்மளோட கடாய் எத்தனை பிடிக்குதோ அத்தனை போட்டுக்கலாம். நான் ஒரு அஞ்சு பீஸ் போடுறேன். இப்போ சோமாஸை ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுக்கலாம். தீ வந்து மிதமான தீயில் தான் இருக்கணும். ரொம்ப ஐயா வச்சிட்டோமா வேகாது. மேலே சவந்து இருக்கும், ஆனால் வேகாது. அதனால தான் மிதமான தீயில் இருக்கணும். நல்லா இந்த மாதிரி சவந்து வரணும், பொன்னிறமாக சவந்து வந்ததும் இந்த டைமில் எடுத்துடலாம் ஒன்று ஒன்றா. இப்போ அடுத்த பேச்சு போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா சோமாஸும் சுட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். அவ்வளோதான், சோமாஸும் செஞ்சு முடிச்சாச்சு. இதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கறத விட என் என் பையனை கூப்பிட்றேன், எப்படி இருக்குதுன்னு அவன் டேஸ்ட் பார்த்து சொல்லுவான். இந்தப்பா சோமாஸ் அம்மா செஞ்சது டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்து சொல்லு.
பண்ணிடலாமா?
ம்,
எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சாப்பிட்டு பாரு.
நட்ஸு சூப்பராக இருக்குது. அந்த நெய் ஸ்மெல்லு தான் இங்கே அல்டிமேட்டாக இருக்குது. சூப்பர்.
Thank you. இதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி வந்துக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம். என்னடா?